இது என்னென்னா, இன்று 6ஆம் மாதம் 26ஆம் தேதி இந்த அரபு ஊடகங்களில் கூடுதலாக பகிரப்பட்ட பேசப்பட்டதும் பிரதான அந்த அதாவது இந்த சிந்தனையாளர்கள் ஆய்வாளர்களுடைய பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பகுதி தான் இது. அதாவது இந்த இஸ்ரேலுடைய இந்த இராணுவ வீரர்களை இந்த கஸ்ஸாம் உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பதுங்கு குழிக்குள்ளால் இருந்தெல்லாம் ஒதுங்கி நின்று பார்த்து கண்டுபிடிச்சி அடையாளம் கண்டு அவங்க கவச வாகனம் இருக்குதானே, அந்த வாகனங்களை வாகனத்தை வெடி வைக்கிறதுக்காக வேண்டி எடுத்துக்கொண்டு அந்த வெடிப்பொருள்களை எடுத்துக்கொண்டு போகிறாரு. பதுங்கி பதுங்கி போய் அந்த வாகனத்துக்கு கிட்ட போய் அந்த வாகனத்துக்கு உள்ளால் ஏறுறாரு. அதுதான் முக்கியம். அது பிரம்மாண்டமான கவச வாகனம். அதுக்கு உள்ளால் நேரடியாக ஏறி அதுக்கு அந்த அந்த ஏறக்குள்ளே அந்த கட்டளை அறை கட்டளை அறை, அதாவது இந்த இந்த இதை வந்து ஓட்டிக்கொண்டு போவாங்க முன்னுக்குள்ளாக்கள். அந்த கட்டளை அறையுடைய அந்த முன்பகுதியை ஏறி அதை திறந்து அதுக்குள்ளால் அந்த போட்டுட்டு ஓடி திரும்பி வந்து சேர்ற இந்த காட்சி வந்து அதாவது மிக பயங்கரமான ஒரு துணிகர செயல்னு சொல்லி பெரும்பான்மையான மீடியாக்கள் இன்றைக்கு அரபு மீடியாக்களில் இந்த செய்தி வந்து கூடுதலான ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்ததை காண முடிஞ்சுது. அதாவது இவங்களுடைய வீரத்தை வந்து சொல்கிறாங்க என்னென்னா, சொந்த பூமிக்காக வேண்டி உயிரை துச்சமாக மதித்து தைரியமாக செயற்பட்டு கொண்டு, அதாவது சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் பட்டினியான இப்படியான சூழலில் கூட தங்களோட பூமிக்காக வேண்டி நாங்கள் விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு மனோநிலையில் அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பூமிக்காக வேண்டி முழு மூச்சாக இறங்கி பாடுபடுறாங்க. அப்போ இந்த இதில் எரிஞ்சதில் பல இராணுவ வீரர்கள் எரிஞ்சு முழு இஸ்ரேல்லையும் துக்கமாக அனுஷ்டிக்கப்பட்டு இந்த வாரம் எரிஞ்சு கொண்டிருக்கிறத கண்டு அங்கால, அதாவது இது வந்து ஒரு இதே மாதிரி ரெண்டு இன்னொன்று அங்கே எரிஞ்சிருக்குது வேறையா. இப்படி அதாவது மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தியாகத்துக்கு இடையில் விட்டு கொடுக்காம தமது பூமிக்காக வேண்டிண்டு விட்டு கொடுக்காம ஒரே மூச்சாக முயற்சி செஞ்சுருக்கிற அந்த தைரிய செயல் வந்து இன்றைக்கு பெரும்பான்மையான அரபு மீடியாக்களில் ஆதிக்கம் செலுத்தினதை இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம்.